Mister perfect extra gold திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். 100% இயற்கை வயகரா, 100% ஹலாலான முறையிலும் தயாரிக்கப்படுகிறது. எவ்வித கலப்படமும் கிடையாது, பக்க விளைவும் கிடையாது. ஆர்டர் செய்தாலே போதும், உங்கள் இல்லம் தேடி வந்து சேரும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
ரெண்டாக உடையும் பாமக. anbumani யை கட்சியை விட்டு நீக்குவாரா ramadoss? இல்ல anbumani கட்சியில தன்னுடைய ஆதரவாளர்களெல்லாம் கூட்டு போய் கட்சியை தன் பக்கம் எடுத்துப்பாரா? இல்ல anbumani தனியா ஒரு கட்சி துவங்குவாரா அப்படிங்கிறதா இன்னைக்கு tamilnadu அரசியல்ல ஒரு தலைப்பு செய்தியாக மாறி போயிருக்குது. ஆக மொத்தத்துல இவங்களுடைய குடும்ப சண்டையால இன்னைக்கு கட்சி ரெண்டா உடைஞ்சு போச்சு.
கோதாவரி வீட்டுக்கு குறுக்க கோடு ஒண்ணு கேள்வி மிஸ்டர் சிதம்பரம். நானும் சரி, எனக்கு உண்மையா பிறந்தவங்களும் சரி, அந்த கோட்டை தாண்டி அந்த பக்கம் வரமாட்டோம். நீங்களும் வரக்கூடாது.
இப்போ பிரச்சனை எங்க இருந்து ஆரம்பிச்சதுன்னா, சமீபத்துல பாண்டிச்சேரியில நடந்த பாமகவுடைய பொதுக்குழு கூட்டம். அன்னைக்கு பாமகவுடைய இளைஞர் அணி தலைவரை நியமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ramadoss என்ன செஞ்சாரு, தன்னுடைய மகள் வழி பேரனா இருக்கக்கூடிய முகுந்தனை இளைஞர் அணி தலைவரா நியமிச்சாரு. இது anbumani ramadoss உக்கு பிடிக்கல. ஏன்னா anbumani அவர் தன்னுடைய மகளையோ அல்லது தன்னுடைய மருமகனையோ கொண்டு வரலாம் அப்படின்னு அவர் ஒரு பிளான் இருக்கக்கூடிய நேரத்துல முகுந்தனுக்கு இந்த பொறுப்பு கொடுக்கவும் anbumani அந்த மேடையிலேயே அதிருப்தி காட்டினாரு. ஏன் முகுந்தனை தவிர வேற ஆள் இல்லையா, அவரு இப்பதானே கட்சிக்கே வந்திருக்கிறாரு, ஏன் இதுக்கு முன்னாடி கட்சியில சீனியரா எத்தனை பேர்லாம் இல்லையா, அவரை தான் கொண்டு வரணுமான்னு சொல்லி ramadoss முன்னாடியே ரொம்ப திமிராவே அந்த இடத்துல பேசினாரு. அதாவது அப்பாவுக்கு முன்னாடியே அதப்பா பேசிட்டாப்புல.
ஏண்டா உன்னை கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்து படிக்க வச்சு கடனை உடனே வாங்கி கடை வச்சு கொடுத்த இந்த அப்பா உனக்கு தெரியல? தெரியல.
திரும்பி நிக்கிறாருமா.
இந்த பிரச்சனை அதோட கொஞ்சம் பெருசாகி போனதுக்கு பிறகுதான் anbumani இன்னும் டென்ஷன் ஆகி, இந்த மாதிரி பனையூர்ல எனக்கு ஒரு ஆபீஸ் இருக்குது, என்ன மீட் பண்றவங்க பனையூருக்கு அங்க வந்துருங்க, என்னுடைய போன் நம்பர்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி நான் இனிமே என் கண்ட்ரோல்ல தான் கட்சி அப்படிங்கிற மாதிரி anbumani அந்த இடத்துல பேசினாரு. அப்பவே ramadoss அடுத்த மீட்டிங்ல சொல்லியிருந்தாரு, நான் சொல்றதை கேட்கறது தான், நான் தான் இந்த கட்சியை உருவாக்குறவன், நான் சொல்றதை கேட்கறவங்க தான் இங்க பொறுப்புல இருக்க முடியும், இஷ்டம் இல்லையா வெளியில போய்க்கப்பா அப்படின்னு சொல்லி அன்னைக்கே சொல்லியிருந்தாரு. ஆனா anbumani அன்னைக்கே மைக் அப்படி தூக்கி போட்டுட்டு, அவருக்கு மரியாதை இல்லாம கால் ஆட்டிக்கிட்டு பேசிட்டு இருந்தாரு, மைக் அப்படி தூக்கி போட்டுட்டு போனாரு. இது மாதிரியான காரியங்களை ஈடுபட்ட பிறகு anbumani தலைவர் பொறுப்புல இருப்பாரா அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நேரத்துல anbumani யே சொன்னாரு, என்னை யாருமே தலைவர் பொறுப்புல இருந்து தூக்க முடியாது, ஏன்னா நான் வந்து பொதுக்குழுவால தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைவர், அதனால என்ன வந்து யாரால கட்சியோட தூக்க முடியாது அப்படின்னு சொன்னாரு. இப்பதான் ramadoss இப்படியாப்பட்ட நேரத்துல குறிப்பா anbumani இப்ப இன்னைக்கு என்ன செஞ்சிருக்காருன்னு பார்த்தோம்னா, அவங்க கட்சியை சேர்ந்த மாவட்ட தலைவர்கள் எல்லாம் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் ஒண்ணு ஏற்பாடு பண்ணியிருக்காரு அவருடைய ஆபீஸ்ல, பனையூர் ஆபீஸ்ல. அப்ப இவர் கட்சியை தன் பக்கம் கொண்டு போறதுக்கான எல்லா ஏற்பாடும் செஞ்சிருக்கக்கூடிய நேரத்துல அதோட தான் ramadoss ஒரு கட்டத்துக்கு மேல ரொம்ப கடுப்பாயி இப்படியே போனா ஒரு கட்சியை நாசம் பண்ணிடுவார், கட்சியை அழிச்சிருவாருங்கிறதுக்காக ramadoss இன்னைக்கு ஒரு பிரஸ் மீட் கொடுத்து anbumani யோட அரசியலே ஒட்டுமொத்தமா ஆஃப் பண்ணி விட்டாரு.
ஏண்டா போனா போகுது, பெத்த பிள்ளையாச்சேன்னு பார்த்தா வாடாங்கிற போடாங்கிற என்னடா நினைச்சிட்டு இருக்கிற?
அடிக்கிற?
மீசையை பிடிச்சா முறுக்குற.
இப்ப இந்த பிரஸ் மீட் வந்து tamilnadu அரசியல் ரொம்ப முக்கியம்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ வந்து மாநிலங்களவைக்கான உறுப்பினர்கள் எம்பிகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய வேலைகள் நடந்திருக்கிற நேரத்துல திமுக சார்பில் நேற்று 5 எம்பிகளுக்கான லிஸ்ட் வெளியிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி அதிமுக சார்பில் இருந்து யாரெல்லாம் வெளியிடுவாங்க, யாரெல்லாம் வேட்பாளராக நியமிப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுடைய கூட்டணியில இருக்கக்கூடிய பாமகவுக்கா அல்லது தேமுதிகவுக்கா யாருக்கு அவங்க மாநிலங்களோட எம்பி பொறுப்பு கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நேரத்துல இல்ல பாமகவுக்கு தான் கொடுப்பாங்கன்னு சொல்லி பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்டது. ஏன்னா பாமகவுக்குன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்குது, அவங்களுடைய சமூகம் சார்ந்த வன்னியர் சமூகம் சார்ந்த ஓட்டு இருக்குது, அதனால அவங்களுக்கு கொடுத்தா வச்ச பிரயோஜனம் இருக்குன்னு சொல்லி அதிமுக நினைச்சிருக்கலாம். ஏன்னா தேமுதிக எப்ப விஜயகாந்த் இல்லையோ, பிரேமலதா விஜயகாந்தோட செயல்பாடுகள் மக்களுக்கு பெரிய அளவுல அதிருப்தி இருக்கிறதால அங்க கொடுக்கறத பாமக கொடுத்தா ஒர்த்து அப்படின்னு அதிமுக கண்டிப்பா நினைச்சிருப்பாங்க. அப்ப இப்ப ஏற்பட்ட நேரத்துல anbumaniக்கு ஒரு எம்பி பொறுப்பு கிடைக்கும் அப்படின்ற நேரத்துலதான் இப்ப ramadoss ஒரு பிரஸ் மீட்டை கொடுத்து anbumani எப்படியாப்பட்டவரு அப்படின்னு சொல்லி ஒட்டு மொத்தமா anbumaniயோட அரசியலை ஆஃப் பண்ற மாதிரி ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்கிறாரு. அதுல என்ன சொல்றாருன்னா, நான் செஞ்ச பெரிய தவறு என்னன்னா என்னோட சத்தியத்தை மீறி 35 வயசுல anbumaniயை எம்பி பொறுப்பு கொண்டு வந்தோம் பாருங்க, மத்திய அமைச்சராக்கணும் பாருங்க, அதுதான் நான் செஞ்ச பெரிய தவறு அப்படிங்கிறாரு. அதாவது 2004 2010 காலகட்டத்துல anbumani ramadoss மாநிலங்களவையோட எம்பியா இருந்தாரு. மாநிலங்களவையோட எம்பியா போய் அன்னைக்கு காங்கிரஸ் உடைய ஆட்சி, காங்கிரஸுக்கு பெரிய அளவுல பெரும்பான்மை கிடைக்கல. அப்ப பல மாநில கட்சியில இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள்லாம் சேர்த்துதான் காங்கிரஸ் ஆட்சியை பிடிச்சாங்க. அன்னைக்கு காங்கிரஸுக்கு ஆட்சியை தக்க வைக்கணும்ன்ற ஒரு கட்டத்துல என்ன செஞ்சாங்கன்னா பாமகவுக்கு ஒரு அமைச்சர் பொறுப்பே கொடுத்தாங்க. அப்ப அது மூலியமா அன்னைக்கு இத்தனைக்கும் anbumani தேர்தலில் நின்று ஜெயிக்கல, மாநிலங்களவை எம்பி ஆகி அது மூலியமா ஒன்றிய அமைச்சர் ஆகுறாரு. இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் எப்படி இருக்கிறாங்களோ அந்த மாதிரி ஒன்றிய அமைச்சர் ஆகுறாரு. அன்னைக்கு சுகாதாரத்துறை அமைச்சரா மாறுறாரு 2004 to 2010 காலகட்டத்துல. அப்போ ramadoss இங்க என்ன சொல்றாருன்னா, நான் செஞ்ச சத்தியத்தை மீறி ஒரு மத்திய அமைச்சரா நான் ஆக்கணும் பாருங்க, இதுதான் நான் செஞ்ச தவறுங்கிறாரு. அது என்ன செஞ்ச சத்தியம் அப்படின்னு பார்த்தோம்னா, ramadoss சொல்லியிருந்தாரு, நான் ஒருபோதும் இந்த கட்சிக்கு தலைவராக மாட்டேன் அப்படின்னு இருந்தாரு. அதனாலதான் இன்னைக்குமே பாமக நிறுவனர் ramadoss அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. பாமக தலைவர் ramadoss இல்ல, பாமக நிறுவனர் ramadoss அப்படின்னு சொல்லப்படுறது. அதே மாதிரி என்னுடைய வாரிசு யாருமே இந்த கட்சிக்கு வரமாட்டாங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாரு, சத்தியமணி சொல்லியிருந்தாரு. அதனால அது அந்த சத்தியத்தை மீறி தான் தன்னோட மகனுக்கு அரசியல கொண்டு வந்து கட்சியில முக்கிய பொறுப்பு கொடுத்து அவரை ஒரு கட்டத்துல ஒன்றிய அமைச்சராகவும் ஆக்கினார்ல, இதுதான் நான் செஞ்ச தப்பு. ஆனா anbumaniக்கு தலைமை பண்பே கிடையாது. அவர் எப்படி அன்னைக்கு காலை ஆட்டி எப்படி பேசினார் பாருங்க, மைக்கை எப்படி தூக்கி போட்டார் பாருங்க, அது என் தலையில தூக்கி போட்ட மாதிரி இருந்தது, அந்த அளவுக்கு நான் நில குளிஞ்சு போயிட்டேன்னு சொல்லி இதெல்லாம் சொல்லும் போதே அப்படியே ramadoss ஒரு மாதிரி அவர் ஒரு நா தழுதழுத்துருது, ஒரு மாதிரி அழுகுற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாரு. இதெல்லாம் சொல்லிட்டே இருக்கும் போதுதான் சொல்றாரு, வளர்த்த கடா மார்பிள பாய ஆரம்பிச்சிருச்சு, வீறு கொண்டு என்னோட மார்பிள பாய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆதகமா சொல்றாரு. இதுக்கப்புறம் தான் ramadoss இன்னும் முக்கியமான ஒரு விஷயத்த சொல்றாரு.
முகுந்தனை வந்து இளைஞரணி தலைவராக நியமிக்கப்பட்ட போது அவங்க வீட்டுல ஒரு பிரச்சனை, வாக்குவாதம் நடந்திருக்குது. அப்ப anbumani யோடைய அவங்க தாயார் அவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க, ஏன்பா முகுந்தன் வந்தா நீ ஏன்பா எதிர்க்கிற, இதே பொறுப்பை உன்னுடைய மகளுக்கு கொடுத்திருந்தா நீ இந்த மாதிரி சொல்லிருப்பியா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கும் போது அப்ப anbumani தன்னோட தாயே அடிக்க போயிட்டாரு. ஒரு பாட்டில் எடுத்து அவங்க அம்மாவே அடிக்க போயிட்டாரு. நல்ல வேலையா, ஏதோ ஒரு நல்ல வேலையா அவங்க அம்மா மேல அந்த பாட்டில் படல அப்படின்னு சொல்லியும் ஒரு ஆபத்தான விஷயத்த சொல்றாரு.
தாய்க்கிழவி நீளமா பேசாத, மூச்சு வாங்கு.
உன்னை பெத்து போடும்போது வாங்காத மூச்சா போடா.
இனிமே ஒரு வார்த்தை பேசுன மூச்சே வாங்காது.
அடச்சி, உன்னால ஆனதை பாத்துக்கடா.
இதுக்கப்புறம் ஒரு முக்கியமான ஒரு குற்றச்சாட்டை ramadoss என்ன சொல்றாருன்னா, நான் கடந்த தேர்தலில் அதிமுக கூட கூட்டணி வைக்கலான் இருந்தேன். அன்னைக்கு அதிமுக பாஜக தனித்தனியா நின்றாங்க இல்லையா, நான் அதிமுக கூட கூட்டணி வைக்கலாம் அதுதான் சரியா இருக்கும் அப்படின்னு நான் எவ்வளவு சொன்னேன். ஆனா anbumani யும் அவரோட மனைவி சௌமியாவும் வந்து என் காலை பிடிச்சி அழுதாங்க. என் காலை பிடிச்சி நீங்க பாஜக கூட தான் கூட்டணி வச்சாகணும், பாஜக கூட நீங்க கூட்டணி வைக்கலன்னா அப்புறம் எனக்கு நீங்க அப்பா நீங்க கொல்லி வைக்கிற மாதிரி ஆயிரும்னு சொல்லி இப்படி எல்லாம் சென்டிமெண்டா பேசி என்னை மிரட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால வேற வழி இல்லாம நான் பாஜக கூட கூட்டணி வச்சேன், அந்த அளவுக்கு இவங்க காலில் விழுந்து கெஞ்சினாங்கன்னு சொல்லி இந்த விஷயத்தையும் பதிவு செய்யறாரு. இதுதான் இங்க பிரச்சனைக்கு காரணமே. ramadoss ஐ பொறுத்த வரைக்கும் இந்த கட்சிக்காக அவர் பெரிய அளவு உழைச்சிருக்கிறாரு, இந்த கட்சிக்காக அவ்வளவு பெரிய உருவாக்கி இருக்கிறாரு. அப்போ அவரு இந்த கட்சியை எந்த வழியில கொண்டு போனா அந்த கட்சி முன்னேறும் அப்படிங்கறத யோசிக்கிறாரு. ஆனா anbumani யை பொறுத்த வரைக்கும் அவர் பாஜக கூட்டணியில இருக்கணும் அப்படிங்கறது, பாஜக கூட கூட்டணி போறது அவர் மட்டும்தான் தேர்ந்தெடுக்கிறாரு. அப்ப அதுக்கு காரணம் என்ன, ஏன் anbumani பாஜக கூட்டணி தேர்ந்தெடுக்கிறாருன்னா அதுக்கு பின்னாடி anbumani க்கு இருக்கக்கூடிய ஒரு அழுத்தம். ஏன்னா ஆனா ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி 2004 to 2010 anbumani ramadoss ஒன்றிய அமைச்சரா இருந்தாரு, சுகாதாரத்துறை அமைச்சரா இருந்தாரு. அன்னைக்கு காலகட்டத்துல ஒரு ரெண்டு மருத்துவக் கல்லூரிக்கு விதியை மீறி அனுமதி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி anbumani ramadoss மேல ஒரு வழக்கு ஒண்ணு பெண்டிங்ல இருக்குது. இந்த வழக்கு அவர் அமைச்சரா இருந்த காலத்துல இருந்தது. அதுக்கப்புறம் 2015 காலகட்டத்துல டெல்லி சிறப்பு உயர்நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு வருது. அன்னைக்கு டெல்லி உயர்நீதிமன்றம் என்ன சொல்றாங்கன்னா, anbumani ramadoss மேல குற்றச்சாட்டு பதிவு செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு ஒண்ணு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த வழக்கு நடந்துட்டு இருக்கும்போது இது 2015 காலகட்டத்துல. அதுக்கப்புறம் 2016 தேர்தல் வருது, tamilnadu சட்டமன்ற தேர்தல் வருது. அன்னைக்கு பாமக தனித்து தேர்தல் ஆறாங்க, நாங்களே ஆட்சியை பிடிச்சிருவோம்னு சொல்லி தனித்து தேர்தல் அணுகிறாங்க, பெரிய தோல்வி அடைஞ்சாங்க. அதுக்கப்புறமா 2019 அன்னைக்கு ஒரு இதே சேம் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வருது. அன்னைக்கு அவர் மேல என்னென்ன குற்றச்சாட்டு சொன்னாங்களோ குற்றச்சாட்டு பதிவு செய்யலாம் சொன்ன நீதிமன்றம் அவர் மேல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு ரத்து செய்யப்பட்டது. ரத்து செய்யப்பட்டு மீண்டும் விசாரணைக்கு அனுப்பப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு வருது. இதே 2019 தான் பாமக பாஜக கூட்டணியில என்டிஏ கூட்டணியில போய் சேர்றாங்க. அப்ப அவங்க கூட்டணியில சேர்றாங்க, இவர் மேல இருக்கக்கூடிய வழக்கு ரத்து செய்யப்படுது. அப்போ anbumani ramadoss தன் மேல இதுக்கு முன்னாடி வழக்கு இருக்குது, அது மேல ஏதாவது ஒரு பாதிப்பு வந்துருங்கிறதுக்காக தான் இவர் பாஜகவுக்கு பக்கம் இருக்கிறாரு, அந்த கூட்டணியில இருந்தா மட்டும்தான் தான் சேஃபா இருக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக இவர் கட்சியை ஒட்டுமொத்தமா கொண்டு போய் பாஜக போய் அடகு வைக்கிறாரு. ஆனா ramadoss இந்த கட்சிக்காக இவ்வளவு பெரிய உழைப்பு செஞ்சவரு, அதனால இந்த கட்சி முன்னேறணும்னா அது யார் கூட கூட்டணி இருந்தா சரியா இருக்கும்னு சொல்லி அவருடைய அரசியல் அனுபவம் மூலியமா அவர் செயல்படுறாரு.
இதுதான் இங்க பிரச்சனை வர்றதுக்கான முக்கியமான காரணமே. இப்படி எல்லாம் பிரச்சனை முத்துனதுக்கு பிறகுதான் இப்ப anbumani ramadoss சொல்றாரு, என்ன யாராலையுமே கட்சியோட தூக்க முடியாது, ஏன்னா நான் பொதுக்குழுவால நியமிக்கப்பட்ட ஒரு தலைவரா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்றாரு. இப்போதான் ramadoss என்ன செஞ்சாருன்னா, பொதுக்குழுவால நீ நியமிக்கப்பட்ட, ஆனா என்னால தேவை ஏற்பட்டா என்னால மீண்டும் பொதுக்குழுவை கூட்ட முடியும் அப்படின்றாரு. ஏன்னா anbumani ramadoss இது மாதிரியான செயல்பாடுகள் இருக்கும்போது ஒரு கட்சியை ஒரு மாதிரி கொண்டு போய் அழிச்சிருவாரோ அப்படின்னு பயம் வந்த பிறகுதான் இத்தனை நாளா பாமக நிறுவனர் ramadoss அப்படின்னு இருந்தவரு பாமக தலைவர் ramadoss அப்படிங்கிற பொறுப்புக்கு வராரு. வேற வழி இல்லாம இப்பேற்பட்ட ஒரு நிலைமையை தேர்ந்தெடுக்கிறாரு. அப்போ என்ன வந்து தலைவர் பொறுப்புலாம் தூக்க முடியாது அப்படின்னு தெனாவட்டா பேசுற நேரத்துல தேவைப்பட்டா நான் பொதுக்குழு கூட்டத்தையுமே நான் கூட்டுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சுட்டு ramadoss எவ்வளவு பெரிய அரசியல் அனுபவம் உள்ளவர் சொல்லி இந்த இடத்துல காட்டியிருக்கிறாரு. ஏன்னா இதுல 2 பாயிண்ட் பார்க்கணும். இங்க மாநிலங்களவைக்கான எம்பி தேர்ந்தெடுக்கும் போது பாமகவுக்கு anbumaniக்கு இது எம்பி பொறுப்பு கிடைக்கின்ற நேரத்துல anbumaniயோட அரசியல் ஆஃப் பண்ற மாதிரி anbumani இப்படியாப்பட்டவர், அவரோட தலைமை பண்புல பெத்த தாயை அடிக்க போனாரு, அவரு அப்பாவுக்கு மரியாதை கொடுக்கல, கட்சி அவர் சரியா வழிநடத்த மாட்டான்னு சொல்லி அவர் மேல குற்றச்சாட்டு சொன்னதால இப்போ கண்டிப்பா அதிமுக அந்த எம்பி பொறுப்பு anbumani கொடுக்க வாய்ப்பு இல்ல. வேற வழி இல்லாம தேமுதிக தான் மிஞ்சி போனா கொடுப்பாங்க. அப்ப இப்ப ஏற்பட்ட இடத்துல அவரோட அரசியலுக்கு இங்க ஒரு லாக் வச்சிருக்காரா? இப்போ anbumani ramadoss அவருடைய மாவட்ட செயலாளர்கள் அவருடைய ஆதரவாளர்கள்லாம் ஒண்ணு கூட்டி அவர் ஒரு மீட்டிங் நாளைக்கு நடத்துறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்ப இந்த நேரத்துல தான் ramadoss என்ன செஞ்சாருன்னா 25 மாவட்ட தலைவர்களோட லிஸ்ட்டை கையில எடுத்து வச்சிருக்கிறாரு. இப்ப அந்த மாவட்ட தலைவர்கள் அவர் எப்ப நினைச்சாலும் அந்த மாவட்ட தலைவரை நான் மாத்துவேன், அதுக்கான டைம் வெயிட் பண்றேன் அப்படின்னு சொல்லி அங்கேயுமே தன்னுடைய அரசியல் அனுபவத்தை காட்டுறாரு. அதாவது நாளைக்கு அந்த மீட்டிங்ல நீங்க போய் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்க எல்லாருமே தூக்கி விட்டுட்டு அடுத்து புதிய தலைவர்கள் நான் அந்த இடத்த கொண்டு வந்துருவேன்னு சொல்லி ஒட்டுமொத்தமா anbumaniயோட அரசியலை ஆஃப் பண்ற இடத்துக்கு போயிட்டாரு. ஏன்னா ராமதாசால தான் anbumani ramadoss அடையாளப்படுத்தப்படுறாரு. ஏன்னா இப்ப அவருக்கு ஒன்றிய அமைச்சர் பொறுப்பு கொடுக்கும் போதுமே அதுவுமே ramadoss தன்னுடைய மகனுக்கு இந்த பொறுப்பு கிடைக்கட்டும் அப்படின்னு கொண்டு வராரு. கட்சியில இப்ப பாமக நம்ம பார்த்தோம்னா கட்சியில ஒன்றும் பிரபலமான நபர்களை பெரிய அளவுல பார்க்க முடியாது. Ramadoss, Anbumani Ramadoss, G K Mani, A K Murthy, இது மாதிரியான ஒரு சிலர் தான் அந்த கட்சியில பார்க்க முடியும். அப்ப அந்த கட்சியிலே ராமதாஸுக்கு பிறகு anbumani ramadoss தான் அப்படின்னு சொல்லி அந்த கட்சிக்கான ஒரு முகமா அவரை கொண்டு வந்து நிறுத்தினதே ramadoss தான். ramadoss என்ற அடையாளம் தான் anbumani ராமதாஸுக்கு. இதுக்கு நம்ம உதாரணம் சொல்றதா, கடந்த ஒரு 2-3 நாளா ஒரு வீடியோ சோசியல் மீடியால வைரலா இருக்கும். ஒரு அம்மா, ஒரு சாமியார் அம்மா உட்காந்து குறி சொல்ற மாதிரி ஒரு அம்மா இருக்கிறாங்க. அவங்களுக்கு பின்னாடி anbumani ராமதாஸோடைய மகள் அவங்க போய் அந்த இடத்துல போய் நிக்கிறாங்க. அவங்க ஏதோ ஒரு அமௌண்ட் ஏதோ கூட கையில கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே அந்த அம்மா அமௌண்ட் கொடுத்துருக்கக்கூடிய அந்த பொண்ணுக்கு இறைவன் எல்லா வளங்களையும் கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா அவங்க முகத்தை பார்க்கல, அவங்க பாட்டு மைக்கில் வேண்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ உங்க அப்பா பேர் என்னம்மா அப்படின்னு கேட்கும்போது எங்க அப்பா பேர் anbumani, அவங்க அப்பா anbumaniக்கு அவன் இறைவன் எல்லா வளங்களையும் கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி அந்த சாமியார் அம்மா வேண்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய அம்மா சொல்றாங்க, anbumani ராமதாஸோடைய மகள் அப்படின்றாங்க. அப்ப anbumani ramadoss சொன்னா என்னது anbumani ராமதாஸோடைய மகளா, ஐயோ எங்க ஐயாவுடைய புள்ளையா நீங்க, உங்க அப்பா உங்க தாத்தாலாம் எப்பேற்பட்டவங்க தெரியுமான்னு சொல்லி அவங்க அப்படியே புகழ்ந்து பேசி அப்படியே மெய் செலுத்து போனாங்க. அப்ப அது காரணம் என்னன்னா, anbumaniயா இருக்கிற வரைக்கும் அங்க எந்த ஒரு மதிப்பும் கிடையாது. anbumani ராமதாஸா இருக்கும் போது தான் அங்க அவருக்கு மதிப்பு கிடைக்குது. அப்ப அந்த ramadoss இருக்கிறதாலதான் இன்னைக்கு ramadoss எனக்கு தேவையில்ல அப்படின்னு சொல்லி ஒரு கட்சியை நான் தனியா பிரிச்சிருவேன் அல்லது தனி கட்சி துவங்கிருவேன்னா இங்க anbumaniக்கு இங்க எந்த ஒரு செல்வாக்கும் கிடையாது அப்படிங்கிறது இங்க நிரூபணமாகுது. ஒட்டுமொத்தத்துல இங்க நடக்கக்கூடிய இந்த ஒட்டுமொத்த பிரச்சனைக்கு பின்னாடி புரியுறது என்னன்னா, பாஜகவுடைய ஒரு அரசியல் புரிஞ்சுக்க முடியுது. எனக்கு தேவை, எனக்கு தேவைன்னா யாரை வேணாலும் எப்படி வேணாலும் நான் இயக்க முடியும், மாநில கட்சிகளை அழிச்சாதான் தன்னை நிறுத்த முடியும் அப்படின்னு சொல்லி எப்படி மகாராஷ்டிராவில சிவசேனா நல்ல முறையில செயல்பட்டு இருந்தாங்க, அந்த சிவசேனாவை ரெண்டா பிரிச்சு யாரு என் பக்கம் வரையோ அவங்களுக்கு தான் சிவசேனா கட்சி, சிவசேனா சின்னம் எப்படி ஆக்குனாங்களோ, என்சிபி கட்சி நீ அந்த கட்சியுமே ரெண்டா பிரிச்சு யார் என் பக்கம் வரையோ உனக்கு தான் கட்சியின் சின்னமோ அப்படின்னு ஒரு நிலைமையை கொண்டு வந்தாங்க. அதிமுக கிட்டத்தட்ட அந்த மாதிரி நிலைமையை கொண்டு வந்தாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு பாமகவையும் அப்படியேப்பட்ட ஒரு நிலைமையில கொண்டு வந்துட்டாங்க. இப்ப நீதிமன்றத்துக்கு இப்ப ஒருவேளை anbumani யை கட்சியை விட்டு ramadoss நீக்கிட்டா கூட இவர் நாளைக்கு நீதிமன்றத்துக்கு போய் வழக்கு போடுறாரு, எனக்கு தான் கட்சி சொந்தம் அப்படின்னு வழக்கு போட்டா யார் பாஜகவுக்கு இருக்காங்களோ, யார் பாஜக கூட்டணியில இருக்காங்களோ அவங்களுக்கு சாதகமா வழக்கு போவோம் அப்படிங்கிற ஒரு ஆச்சரியமும் இந்த இடத்துல இருந்துகிட்டு இருக்குது. அதனால இப்பேற்பட்ட நிலைமைகள் இருக்கிறதால இன்னைக்கு மக்கள் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான கருத்து என்னன்னா, இந்த சங்கிகளுடைய அரசியல் இருக்குல்ல, இந்த சங்கிகளோட அரசியல் நாட்டுக்கும் கேடு, வீட்டுக்கும் கேடு. வீட்டுக்கு கேடு அப்படிங்கிறது ராமதாஸோடைய வீட்டை பார்த்தாலே தெரிஞ்சிடும் அப்படிங்கிறதா இன்னைக்கு மக்கள் பெரிய அளவில் பேசிட்டு இருக்காங்க. இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பாக்குறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. நீங்க செய்யக்கூடிய லைக்கும் கமெண்ட்டும் இந்த வீடியோ பல மக்களோட பார்வைக்கு போவோம். மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டன் தட்டிடுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.